அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, இன்றைக்கு ஒரு ஹதீஸை தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் ஹஸ்ரத்.
ஓகே, சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், துஹூரு இனாயி அஹதிக்கும் இதா வலஅ ஃபீஹில் கல்பு அன் யக்ஸிலஹு சபஅ மர்ராத் ஊலாஹுன்ன பித்துராப். அதாவது உங்களுடைய பாத்திரங்கள், உங்களுடைய பாத்திரத்தில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் அதை 7 தடவை கழுவ வேண்டும். எத்தனை தடவை?
7 தடவை
7 தடவை கழுவ வேண்டும். ஊலாகுன்ன பித்துராப், அதில் முதலாவது தடவை மண்ணால் கழுவணும். மண் இருக்குதுல்ல, மண், அந்த மண்ணை தொட்டு முதல்ல அந்த பாத்திரத்தை கழுவிடணும், கழுவி சுத்தம் பண்ணிடணும். அதுக்கு பிறகு மீதி 6 தடவை தண்ணீரை ஊற்றி ஊற்றி சுத்தம் பண்ணணும், சுத்தம் பண்ணி கழுவணும். அப்போ தான் வந்து அதில் ஒட்டியிருக்கக்கூடிய வைரஸ், சின்ன கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் அழிந்து போகும். அப்போ இப்போ இன்றைக்கி நிறைய பேர் வந்து வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, முஸ்லீம்கள் உட்பட நிறைய பேர் நாய் வளர்க்குறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த நாயை கொஞ்சுறது அல்லது அவங்களுடைய வீட்டு பாத்திரங்களில் வாய் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இதனுடைய தீங்கிலிருந்து, நாயினுடைய தீங்கிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அந்த நம்முடைய பாத்திரத்தில் ஒருவேளை வாய் வச்சுட்டா அதை 7 தடவை கழுவணும். அதில் முதலாவது தடவை என்ன செய்யணும்?
மன்னிச்சுட்டு
மண்ணை வச்சு கழுவி சுத்தம் பண்ணிடணும். அதுக்கு பிறகு மீதி 6 தடவை தான் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கழுவணும்.
தண்ணி
அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் யாருக்கையாவது பார்த்தாக்க, முஸ்லீம் வீடுகள்லையோ மற்ற உங்களுடைய நண்பர்களுடைய வீடுகள்லையோ இது மாதிரி நாய் வளர்க்குறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை அவங்களுக்கு சொல்லணும். சொல்கிறீங்களா?
சொல்கிறேன் ஹஸ்ரத்.
இந்த செய்தியை அவங்களுக்கு சொல்லிடுங்க. அது முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த செய்தியை இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் கவனமாக இருந்துக்கங்க, நாய் வாய் வச்சாக்க இப்படி செய்யணும் அப்படிங்கிற இந்த செய்தியை சொல்லிடுறீங்களா?
சொல்லிடுறோம் ஹஸ்ரத்.
ஏன்னா இந்த செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. மற்றவங்களுக்கு தெரியாது, முஸ்லீம்களுக்கே தெரியாது, நிறைய பேருக்கு, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு அறவே தெரியாது. அதனால் இந்த செய்தியை நம்ம சொல்லிட்டா அவங்க தம்மை தற்காத்து கொள்வாங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு நாளில் நம்ம வந்து அடுத்த ஹதீஸை தெரிஞ்சுக்கலாம். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this your friends and relatives.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.